SiddharBhoomi சார்பாக ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்று நாம் பார்க்க போகும் பதிவு மைசூரில் உள்ள சாமுண்டீஸ்வரி அம்மன் கோவில் பற்றி வரலாறு பார்ப்போம். முதலில் ஒரு சிறிய குறிப்புகள். நேரடியாக மலை வரைக்கும் பஸ் வசதி உள்ளது. காரில் பயணம் செய்பவர்கள் செய்யலாம். மலைக்கு நடந்து செல்லும் நினைப்பவர்கள் அடிவாரத்திலிருந்து மலைக்கு நடந்து செல்லலாம். சாமுண்டீஸ்வரி கோவில் மைசூரிலிருந்து பதிமூணு கிலோமீட்டர் தொலைவில் சாமுண்டி மலையில் அமைந்துள்ளது. மைசூர் ராஜ்யத்தின் காவல் தெய்வமான சாமுண்டீஸ்வரிக்காக அர்ப்பணிக்கப்பட்ட இந்த கோயில் நகரத்தின் மிக முக்கியமான ஒரு கோயில். தரிசன நேரம் காலை ஏழு முப்பது மணி முதல் மாலை ஒம்பது மணி வரை. சில இடைவேளைகளும் பொதுவாக திறந்திருக்கும். பண்டிகைகள் பார்த்தீங்கன்னா நவராத்திரி இங்கு மிக முக்கியமான திருவிழாவாகும். மேலும் தசரா பண்டிகை கர்நாடகா மாநில திருவிழா கொண்டாடப்படுகிறது. கோவிலின் சிறப்புகள்: சாமுண்டீஸ்வரி எட்டு கரங்களுடன் அமர்ந்த நிலையில் கருவறையில் காட்சியளிக்கிறார். மேலும் அவர் ஆதி சக்தியாக வணங்கப்படுகிறார். மைசூரில் உள்ள பிற கோயில்கள்: ஸ்ரீ சுவேத வரதகசாமி, ஸ்ரீ லக்ஷ்மி ரமணசுவாமி, ஸ்ரீ பிரசன்ன கிருஷ்ணசுவாமி, ஸ்ரீ காயத்ரி, ஸ்ரீ த்ரீ நயேஸ்வரர் சுவாமி போன்ற கோயில்கள் இந்த அரண்மனைக்கு அருகில் உள்ளது. இது சாமுண்டீஸ்வரி மலையில் அடிவாரத்தில் அமைந்துள்ளது மற்றும் சாமுண்டீஸ்வரிக்கு உதவியாக இருப்பதாக கூறப்படுகிறது ஸ்ரீ ஜவ்வாலு முகி திரிபுர சுந்தரி அம்பாள் கோயில். கோவிலை பற்றி முழு விவரங்கள் இப்போது நாம் பார்ப்போம். சாமுண்டீஸ்வரி கோயில் சிறப்பு: இல்லற பிரச்சனைகளை தீர்க்கும் மைசூர் சாமுண்டீஸ்வரி. சாமுண்டீஸ்வரி அம்மனின் கோவில் மைசூரில் இருந்து பதிமூணு கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. சிவபிரானுக்கு எதிரில் அமைந்திருக்கும் நந்தி மாபெரும் நந்தியாகும். இன்றைய கர்நாடக மாநிலத்தில் மைசூரில் உள்ள சாமுண்டி மலையில் அமைந்துள்ள சாமுண்டீஸ்வரி ஆலயம் பிரபலமாக பதினெட்டு மகா சக்தி பீடங்களில் ஒன்றாக விளங்குகிறது. மிக பழமை வாய்ந்த இந்த கோவில் குடிகொண்டு அருள்பாலிக்கும் சாமுண்டி தேவி தனது பிரதிநிதியாக மைசூரை ஆண்டு வந்த மன்னர்களை நியமித்து அறநெறி வழியில் அவர்களை ஆட்சி செய்ய வழிகாட்டி வந்த தெய்வம்.
சாமுண்டியை மைசூர் ராஜ்யத்தின் காவல் தெய்வமாக அனைவரும் வழிபட்டு வந்தனர் வருகின்றனர். தன்னை அண்டி வந்த சகல மக்களுக்கும் அவர்கள் வேண்டிய நல்ல காரியங்களை அனைத்தையும் நிறைவேற்றி தரும் சக்தி வாய்ந்த அம்மனாக இன்று வரை விளங்குகிறாள் சாமுண்டீஸ்வரி. கிரவ யுக பஞ்சபீடம். சாமுண்டீஸ்வரி அம்மன் கோவில் மைசூரில் இருந்து சுமார் பதிமூணு கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. சாமுண்டி மலையில் உச்சியில் சுமார் மூவாயிரம் அடி உயரத்தில் அமைந்துள்ள சாமுண்டீஸ்வரி ஆலயம் கிரௌஞ்சி பீடம் என்று அழைக்கப்படுகிறது. கோவிலில் மகாநந்தி. இந்த மலையின் மீது அமைந்திருக்கும் கோவிலுக்கு செல்ல ஆயிரம் படிக்கட்டுகள் அமைக்கப்பட்டுள்ளன. இதில் எண்ணூறாவது படிக்கட்டில் ஒரு சிறு சிவன் கோயில் உள்ளது. சிவபிரானுக்கு எதிரியில் அமைந்திருக்கும் நந்தி மாபெரும் நந்தியாகும். கருங்கல்லினால் அமைக்கப்பட்டிருக்கும் இந்த நந்தி சிலை பதினைந்து அடி உயரம் உள்ளது. இருபத்தி நாலு அடி அகலம் உள்ளது. அதனால் இதை கண்டிப்பாக நீங்கள் பார்த்து தரிசித்து செல்லவும். பெரிய கோவில் என்று அழைக்கப்படும் தஞ்சை பிரகதீஸ்வரர் ஆலயத்தில் உள்ள நந்தி ஒரே கல்லினால் அமைக்கப்பட்ட ஒன்றாகும். அதன் நீளம் சுமார் பதினடி, உயரம் சுமார் பதினாறு அடி. ஆக நாட்டில் உள்ள நந்திகளில் பெரிய நந்தியை கொண்டுள்ள சாமுண்டீஸ்வரி ஆலயம் பனிரெண்டாம் நூற்றாண்டில் ஹொய்சாள வம்ச மன்னர்களால் இந்த ஆலயம் அமைக்கப்பட்டது. பின்னர் இந்த கோவிலுக்கான கோபுரத்தை விஜயநகர சாம்ராஜ்ய மன்னர் பதினேழு பதினாலாம் பதினேழாம் நூற்றாண்டில் கட்டினார். மகாபலகிரி மகாபலகிரி என்று அழைக்கப்பட்ட இந்த மலையில் மகாபலேஸ்வரர் என்ற பெயரில் சிவபெருமான் ஆலயம் ஒன்றுள்ளது. மகாபலேஸ்வரர் இது மிக புரா புராதனமானது. இந்த ஆலயத்தில் உள்ள கணபதி மற்றும் ஆஞ்சநேயர் சுயம்பு மூர்த்திகள். முப்பொரு காலத்தில் மகா பரமேஸ்வரர் ஆலயம் சாமுண்டீஸ்வரி ஆலய ஒரே மதில் சுவருக்குள் அமைந்திருந்தது. பின்னால் சாமுண்டீஸ்வரியின் தேர் பவனிக்காக ஆலயங்களை பிரிக்கப்பட்டு தேர் செல்லும் பாதை தனியே அமைக்கப்பட்டது. சுயம்பு லிங்கமாக உருவாகியுள்ள மகாபலேஸ்வரர் சாமுண்டீஸ்வரி கோயிலுக்கு வலதுபுறம் உள்ள ஆலயத்தில் இருந்து அருள்பாலித்து வருகிறார். மகி மகிஷாசுரவதம். சாமுண்டி தேவியை பற்றி கந்த புராணமும் மார்க்கண்டேய புராணமும் தேவி பாகவதமும் விரிவுபடுத்துகின்றன. முன்னொரு காலத்தில் மைசூர் பிரதேசத்தை மகிஷாசுரன் என்ற அசுரன் ஆண்டு வந்தான். அவன் சிவபிரானை நோக்கி கடும் தவம் புரிந்து அவர் அருளை பெற்றான். தனக்கு சாகா வரம் வேண்டும் என்று அவன் கேட்ட கேட்க சிவபெருமான் அவனிடம் அவனுக்கு ஆண்கள், விலங்குகள், நீர் ஆகியவற்றால் மரணம் ஏற்படாதிருக்க அருள அருளினார். இதனால் மகிழ்ச்சி அடைந்த மகிஷாசுரன் தனக்கு மரணமே இல்லை என்ற மதமையில் அனைவரையும் கொடுமைப்படுத்தி வந்தான். இதனால் தேவர்கள் மிகவும் தொல்லைக்குள்ளாகவே அவர்கள் சிவபெருமானை அணுகி தங்களை காக்குமாறு வேண்டினர். சிவபெருமானும் மனம் கனிந்து அவர்களிடம் இதற்கான தே தேவியை அணுகுமாறு கூறினார். பார்வதி தேவியை அணுகிய தேவர்கள் தங்கள் நிலையை தெரிவிக்க தேவி அவர்கள் அஞ்ச வேண்டாம் என்று கூறி தானே சாமுண்டியாக அவதரித்ததாக வரலாறுகள் உறுதி செய்கிறது. அதன்படியே ஆடி மாதம் மூன்றாவது வெள்ளிக்கிழமை சாமுண்டியாக மைசூரில் அவதரித்தார். மகிஷனுடன் உக்கிரமாக போர் புரிந்த சாமுண்டி தேவி அவனை வதம் செய்தார். தேவியின் உக்கிரத்தை தாங்க முடியாத மகிஷாசுரன் அங்கு இங்கும் அலைந்து திரிந்து கடைசியில் சப்தமி திதி மூல நட்சத்திரத்துடன் கூடிய திங்கட்கிழமை அன்று சாமுண்டி மலைக்கு ஓடி வந்து அம்மனின் திருப்பாதங்களில் சரணடைய அவனது தலையை துண்டித்தாள் அம்மன். அவனை தனது பாதங்களில் ஐக்கியப்படுத்த அனைவரும் மகிஷனிடம் வந்ததால் மகிழ்ந்தார். மகிஷர் வதம் செய்யப்பட்ட பின் தேவர்கள் தேவியின் உக்கிரத்தை தணித்து சாந்தப்படுத்தினர். மார்க்கண்டேய மகரிஷி தேவிக்கு எட்டு கரங்களான வடிவத்தை இங்கு அமைத்தார். அன்றிலிருந்து இன்று வரை அம்மன் அங்கிருந்து அருளாட்சி செய்து வருகிறார். மகிஷனின் நினைவாக மகிஷாவூர் என்று அழைக்கப்பட்ட இந்த ஊர் காலப்போக்கில் மருவி மைசூர் என்று இப்போது அழைக்கப்பட்டு வருகிறது. மார்க்கண்டேயரின் ஆசிரமம் இந்த பகுதியில் உள்ளது. மார்க்கண்டேயர் கடும் தவத்தை இங்கு மேற்கொண்டதை புராணங்கள் சித்தரிக்கின்றன. இங்குள்ள சிவலிங்கம் பக்தர்களால் விசேஷமாக வழிபடப்படுகிறது. சாமுண்டி பெயர் வர காரணம் தேவி சும்ப திசும்பரர் என்ற அரக்கர்களையும் வதம் செய்தாள். அந்த அரக்கர்களின் சேனாதிபதியான சண்டை முண்டர்களையும் வதைத்ததால் சாமுண்டி என்ற பெயரை பெற்றாள். சாமுண்டி தேவி அறுபத்தி நாலு யோகிகளில் ஒரு யோகியாக அருள் சக்தியுடன் விளங்குகிறார். ஒடிசாவில் புவனேஸ்வரில் அறுபத்தி நாலு யோகிகளுக்கான கோவில் உள்ளது. இங்கு சாமுண்டீஸ்வரி சிலை உள்ளது.
பிரம் பிரம்மாய், வைஷ்ணவி, மகேஸ்வரி, குமாரி, வாராகி, ஐந்திரி, சாமுண்டா சப்த மாதர்கள் ஒருவர் சாமுண்டி தேவி. சாமுண்டி ஆன்மீக சக்திகளை வெளிக்கொணரும் மகா சக்தியாக வர்ணிக்கப்படுகிறார். தேவியின் பிரதிநிதியாக ஆண்ட மைசூர் மன்னர்கள் மைசூர் உடையார் மன்னர்களின் குலதெய்வம் சாமுண்டீஸ்வரி. மன்னனை காத்த அம்மனின் அருள் பற்றிய வரலாறு ஒன்று உண்டு. மன்னனை காத்த அம்மனின் அருள் பற்றிய வரலாறு ஒன்று உண்டு. அதை இப்பொழுது நாம் பார்ப்போம். நானூறு ஆண்டுகளுக்கு முன்னர் மைசூரை நான்காம் சாம்ராஜ உடையார் ஆண்டு வந்தார். அவர் சாமுண்டீஸ்வரியை தரிசனம் செய்து திரும்பும்போது மழை பெய்யவே ஒரு மரத்தடியில் பல்லக்கு நிறுத்தப்பட்டு அவர் கீழே இறங்கினார். மலை உச்சியை நோக்கி அவர் வேண்ட நினைத்த போது கோவில் சரியாக தெரியாததால் அங்கிருந்து நகர்ந்து தள்ளி சென்று கோவிலை தரிசனம் செய்தார். அதே சமயம் பல்லக்கில் இருந்த மரத்தின் மீது மின்னலுடன் இடி விழ அது எரிந்து சாம்பலானது. தன் உயிரை காத்த அம்மனுக்கு அவர் நன்றி தெரிவிக்கும் வண்ணம் கோவிலை சிறப்புற விரிவாக்கினார். மன்னர் அம்மனுக்கு சமர்ப்பித்த காணிக்கையும் விசேஷமாக ஒன்றாக அமைந்தது. தங்க காசுகளால் அமைந்த நட்சத்திர மா மாளிகா என்ற காசு மாலையை அவர் அம்மனுக்கு காணிக்கை செலுத்தினார். அதில் சமஸ்கிருதத்தில் அமைந்துள்ள முப்பது ஸ்லோகங்கள் தேவியை போற்றுகின்றன. கோவிலின் அமைப்புகள். கோவில் அமைப்பு சிறப்பு அமைக்கப்பட்டுள்ள ஒன்றாகும். ராஜகோபுரம் ஏழு நிலைகளை கொண்டுள்ளது. நவக்கிரக மண்டபம், அந்தராளம், பிரகாரம், கர்ப்பகிரகம் என நாற்கர வடிவில் அது உள்ளது. கோவிலில் கோபுர வாசலில் கணபதி அருள் பாலிக்க இருபுறமும் துலாபாலகர்கள் உள்ளனர். கருவறையின் முன்னே கொடிமரம், அம்மனின் பாதம், நந்தி ஆகியவை அமைந்துள்ளன. சந்நிதியின் வலப்புறம் பைரவர் இருக்க, வாயிலில் நந்தினி மற்றும் கமலினி ஆகியோர் துலா துவாலபாரகியாக உள்ளனர். எட்டு கரங்களுடன் சாமுண்டீஸ்வரி அம்மன் பார்க்கிறார். ஸ்ரீ சக்கரம். கோவிலில் உள்ள ஸ்ரீ சக்கரம், இங்குள்ள சக்கரம் மிகவும் குறிப்பிடத்தக்க ஒன்றாகும். ஆறுக்கு ஆறு என்ற அளவில் பஞ்ச தாதுகளால் அமைக்கப்பட்ட எந்திரம் இது. இன்னொரு பூஜ்ரஸ்தரா சக்கரம் ஆறுக்கு இன்ட்டு ஆறு என்ற அளவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலாம் ஆண்டு அமைக்கப்பட்டு நிறுவப்பட்டது. தங்கத்திலான இந்த சக்கரம் அறுநூறு தோலா எடையுள்ளது. சாமுண்டியின் பீடத்தில் தேவியின் பாதங்கள் அருகே இவை ஸ்தாபிக்கப்பட்டுள்ளது. சகல தோஷங்களையும் போக்கி நலன்களை அருள்பவள் ஸ்ரீ சக்கரம் என்பது குறிப்பிடத்தகுந்தது.
மகி மகிஷனின் சிலை. சாமுண்டி மலையில் உள்ள பிரம்மாண்டமான நந்தியைப் போலவே இங்குள்ள மகிஷாசுரனின் சிலையும் பிரம்மாண்டமான ஒன்று. இது மேற்கு நோக்கி செல்லும் மலைப்பாதையில் அமைந்துள்ளது. வலது கையில் தலைக்கு மேல் தூக்கி பிடித்து பெரிய வாளையும், இடது கையில் படம் எடுக்கும் நாகப்பாம்பையும் ஏந்தியவாறு அச்சுறுத்தும் பார்வையுடன் மகிஷனின் சிலை அமைந்துள்ளது. பிரச்சனைகளை போக்கும் தெய்வங்கள். இங்கு வந்து வழிபடுவோரின் பிரச்சனைகள் தீர்ந்து விடும். குறிப்பாக கணவன் மனைவி உறவில் ஏற்படும் பிரச்சனைகளை உடனடியாக தீரும் என்பது ஐதீகம். சாமுண்டீஸ்வரியை பக்தர்கள் அனைவரும் விமரிசையாக நவராத்திரி, தசரா திருவிழாக்களில் கொண்டாடி வருகின்றனர். ஆயிரக்கணக்கான பக்தர்கள் திரள, வண்ண மின் விளக்குகள் ஒளிர அம்மன் யானை மீது சிம்மாசனத்தில் அமர்ந்து பவனி வருகிறாள். இதை பார்ப்பதே மிகப்பெரிய கண்கொள்ளா காட்சியாக இருக்கும். மன்னர் மற்றும் மக்கள் என அனைவருக்குமான தெய்வமாக தோன் தொன்று தொட்டு இருந்து வரும் சாமுண்டீஸ்வரி தனது அருளால் அனைவரையும் நல்வழிப்படுத்தி சகல நலன்களையும் தந்து வருவது கண்கூடாக அங் மக்களுக்கு தெரிகிறது. சாமுண்டீஸ்வரியை வணங்குவோம், அனைத்து நலன்களையும் பெறுவோம். நன்றி, வணக்கம். மற்றொரு பதிவில் சந்திப்போம்.
நன்றி வணக்கம். SiddharBhoomi சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு கொடுங்கள். அதிகம் பகிருங்கள். சித்தர் அருள் கிடைக்கும். என்றும் இறைபணியில் SiddharBhoomi.